என்னை கொண்டாடுவதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த வீட்டில் பிறந்த என்னை கொண்டாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை ஊரெல்லாம் கொண்டாடுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் யாரை தான் கொண்டாடுவீங்க? உங்கள் மகனை, சொந்த மகனை கொண்டாடி இருக்கீங்களா இதுவரையும்?
அவரு பேசுறாரு, விழாக்கள்ல பேசுறாரு, பேராசிரியரா இருக்காரு.
கோயம்புத்தூரில் ஒரு விழாவுக்கு கிட்ட ஃபோன் பண்ணி ஆறுமுக தமிழர் நம்பர் இருக்கான்னு கேட்டாங்க. ஃபோன் நம்பரு என்னப்பா அப்படின்னு கேட்டேன். நான் நம்பர் கொடுத்துட்டேன். என்னன்னு கேட்கல, நம்பர் கொடுத்தேன். இல்லை ஒரு விழாவுக்கு கூப்பிடு, நல்லா கூப்பிடுங்க, பிரமாதமா பேசுவாங்க சைவ சித்தாந்தத்தை அப்படின்னு. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணோம், அவர் இன்னும் நம்பர்லாம் இல்லை அப்படின்னாரு. அவனை விழாவெல்லாம் கூப்பிட்டா என்ன பேசுவான்னாரு அப்படின்னாங்க. இதெல்லாம் எங்கள் அண்ணனுக்கு தெரியுமானே தெரியாது. சார் நான் பேசினாலும் தெரியும், கோயம்புத்தூர் சங்கத்துலேருந்து பேசினாங்க, தமிழ் சங்கத்துலேருந்து. எனக்கு தான் ஃபோன் பண்ணி நான் தான் நம்பர் கொடுத்தேன். அது சில இயல்புங்க, யாரையுமே கொண்டாடக்கூடாது. இந்த உலகத்தில் நான் அறிவாளின்னு ஒருத்தர் சொல்லிக்குவார்னா எனக்கு அதில் ஒரு ஆட்சேபமும் இல்லை. சொல்லிக்கலாம்ல. நான் மட்டும்தான் அறிவாளின்னு சொன்னா தான் ஆட்சேபம். நீங்கள் எப்பொழுதுமேங்க, நீங்கள் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுன்னா மற்றவன் எல்லாம் மட்டமாக தெரிவான். புரிஞ்சுதா நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா கரெக்டா? நம்ம புரிஞ்சா நினச்சிக்கிட்டாருன்னு சொன்னால் புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறார், ஞானம் பெற்றுட்டோம்னு நினைக்கிறாங்க. சித்தார்த்த ஞானம் பெற்று புத்தனானாங்க. புத்தனானா அவன் செஞ்ச முதல் காரியம் என்னங்க? அரண்மனை விட்டு வெளியேறினது. நம்ம ஞானம் பெற்றுட்டோம், இவங்க எல்லாம் அறிவு இல்லாதவங்க, அவங்க கடந்து போகிறாங்க, நம்ம வெளியே போகணும்னு போயிட்டான் உலகத்தால. நீங்கள் ஞானம் பெற்றுட்டீங்கன்னா வெளியே போங்க. நாங்கள் அறிவு இல்லாதவங்க பூரா ஏதோ வெந்ததை தின்னுட்டு வெளியே போயிட்டு சாகுறோம். இல்லை, என்ன அறிவு இல்லாத இருக்கக்கூடாது ஒரு உலகத்தில். நான் என்ன சொல்றேன், நானும் உங்க அளவு அறிவு பெற்றேன்னு சொன்னா நீங்க சண்டை. ஐயோ எனக்கு அறிவே இல்லைங்கிற, நான் சாதாரண ஒரு ஆளு, என்ன ஏன் போட்டு சொல்லி எப்போ பார்த்தாலும் நான் தான், நான் என்ன சொல்றேன், நான் சொல்றதுக்கு நான் சொல்றதுக்கு நான் சொல்றதுக்கு கேட்க மாட்டேன். நான் என் அறிவு ஒன்று தெரியுமில்ல, எனக்கு கொஞ்சம் இத்தினூண்டு அறிவு இருக்குங்க, அந்த இத்தினூண்டு அறிவு ஒன்று தெரியுமில்ல, நான் அதை செய்கிறேன், என்னை விடுங்களேன்.
இப்ப 20 வருஷம் கழிச்சு இதை நீங்க சொல்றீங்க, அதுக்கு எதனா காரணம் இருக்கா?
அதான் சார் சொல்கிறேன். இதை நான் வந்து என் நண்பர்களை சொல்லிட்டு இருந்தாங்க ஒருத்தரையும், நான் அதை சினிமாவில் பட்ட கஷ்டத்தை இதுக்கு பேசாமல் இருக்கிறதுக்கு மூலமாக நீ என்னத்தை சாதிச்சிட போற? அது இப்போ இன்னைக்கு ஒரு சிக்கலை சந்திக்கிறான்ல, இன்னைக்கு இதை போல சிக்கலை சந்திப்பான்ல. சார், காதல் திருமணம் நம்ம என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கோம்? பெற்றோர் சம்மதிச்சுட்டா உடனே சரியாயிருச்சு அப்படி வாழ்க்கையே வண்ணமயமாயிருச்சுன்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லைங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம். எனக்கு ஒரு சிக்கலும் இல்லை, நான் சிறப்பாக இருக்கேன், எனக்கு எல்லா மனம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் இதை சைக்கலாஜிக்கலாக என்னை குத்திக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொருத்தரையும். இதுக்கு என்ன காரணம் நிற்குதுன்னா கடைசியில் ஜாதி தான் வந்து நிற்குது.